Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
சட்டசபை கூட்டத்தொடர் நடந்துகிட்டு இருக்கு. நேற்று என்ன மாதிரியான பஞ்சாயத்துக்கெல்லாம் உள்ளே ஓடிட்டு இருந்ததுன்னு தெரியும். ஸோ ரொம்ப பரபரப்பாக வந்து இபிஎஸ்எஸ்எஸ் ஸ்டாலின் அது மாதிரிலாம் போயிட்டு இருந்தது. ஸோ இன்றைக்கி அதை தொடர்ந்து இன்றைக்கும் நடந்து முடிஞ்சிருக்கு. ஸோ வந்து இப்போ அதில் இபிஎஸ் அவர்கள் வந்து ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு போல். சட்டசபை கூட்டத்தொடர் வந்து தேர்தல் அறிக்கை விடும்போது வந்து நாங்கள் வந்து ஜெயிச்சு வந்தால் நூறு நாள் வந்து நடத்துவோம், ஆனால் இப்போ என்ன என்ன பண்ணீங்க, நூறு நாள் நடத்துவோம்லாம் டைலாக் விட்டிங்களே, இப்போ நூறு நாள் நடத்திருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகள்லாம் முன் வச்சிருக்காரு போல்.
சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு முன்னாடியே வந்து அலுவல் ஆய்வு குழு கூட்டம் இருக்கும். சபாநாயகர் தலைமையில் இருக்க கட்சிகளுடைய தலைவர்கள்லாம் கூப்பிட்டு என்னென்ன நடத்த போகிறோம், என்ன கூட்டத்தொடருடைய அஜெண்டா என்ன, எத்தனை மசோதாக்கள் கொண்டு வர வாய்ப்பு இருக்கா, எந்த தீர்மானம் நிறைவேற்ற போகிறாங்க, எல்லா வாய்ப்பு இருக்கிற விஷயங்கள்லாம் பேசி எத்தனை நாள் நடத்துறது, எத்தனை மணிக்கு நடத்துறது, மார்னிங் என்ன செஷன், ஈவினிங், இதெல்லாம் ஒரு பிளான் இருக்கும். அந்த மாதிரி அதிமுக தரப்பில் வேலுமணி அவர்கள் கலந்துக்கும் போது ஒரு வாரமாவது வேணும் அப்படின்னு கேட்டாங்க. பத்து நாட்கள் இருந்திருக்கணும் குறைந்தபட்சம். பத்து நாட்கள் கட்டி அட்லீஸ்ட் ஒரு ஒரு வாரம் ஏழு நாளாவது கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது இல்லை முடியாது அப்படின்னு ரெண்டே நாளில் முடிச்சுக்கிட்டா சொல்லிட்டாங்க. அதான் இன்றைக்கி வந்து சட்டசபையிலையும் வந்து edapadi palanisamy எடுத்துட்டு வச்சார். திருப்பி பதிவு பண்ணியிருக்கார். என்ன அப்படின்னா, திமுகவுடைய செய்தியாளர்கள்ட்ட பேசும்போது சொன்னார்னா, திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதியில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வருடத்திற்கு நூறு நாட்கள் சட்டப்பேரவை நடைபெறும் அப்படின்னு தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருந்தீங்க. திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில் தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு நிறைவேற்றிட்டீங்கன்றீங்க. அதுக்கு எக்ஸாம்பிள் தான் இது. நாலு வருஷம் நானூறு நாள் நடத்தியிருக்கணும், ஆனால் மொத்தமே நூற்றி பதிமூணு நாள் தான் நடத்தியிருக்கீங்க. நானூறு நாள் நடத்த வேண்டிய இடத்துல நூற்றி பதிமூணு நாள் தான் நடத்தியிருக்கீங்க. இது எப்படி மக்கள் பிரச்சனை பேசி சரி பண்ணுறது அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கார். நியாயமான கேள்வி தான். இன்னொன்று, லைவை வந்து கட் பண்ணி விடுறது அப்படிங்கிற சம்பவம் நடைபெறும். அதனால் ஸோ இது என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆப்வியஸாக முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். இனிமேல் அடுத்து பட்ஜெட் கூட்டத்தொடர் தான். ஸோ
இல்லை, நூறு நாளுன்னு சொன்னதை மேபி அவங்க வந்து அஞ்சு வருஷத்துக்கு சேர்த்து நூறு நாள்னு சொல்லியிருப்பாங்கன்னு ஏதாவது திரும்ப உருட்டுனாலும் உருட்டுவாங்க.
இல்லை, ஆண்டுக்கு ஆண்டுக்கு நூறு நாள் அப்படின்னு தான் தேர்தல் வாக்குறுதியில் சொல்லப்பட்டிருக்குது. அதை வந்து
ஒருவேளை அந்த ஆண்டுக்குன்ற வார்த்தையை மறந்துருப்பாங்களா இருக்கும்.
சரி வர பரவாயில்ல, மொத்தத்துக்கே வர
கூட்டி பார்த்து இப்போ நூறு நாளுக்கு மேலே வந்துருச்சுலன்னு சொல்லாம விட்டாங்களா, அது வரைக்கும் சந்தோஷம்.
அது வரைக்கும் சந்தோஷம்தான். ஸோ எதனால் திமுக இப்படி பண்ணுது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. திமுக விமர்சனங்களுக்கு அஞ்சுகிறதா? சட்டப்பேரவை நடக்கும்போது எல்லாரும் ஆளாளு கோரிக்கை வைப்பாங்க, பிரச்சனைகளை பேசுவாங்க, பதில் சொல்ல முடியாது அப்படிங்கிறனால அது வேண்டான்னு முடிவு பண்ணியிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரியல. பட் இது வந்து ஒரு ஆரோக்கியமான ஜனநாயகத்திற்கு வழிவகுக்காது அப்படிங்கிறத திமுகவினர் உணர்ந்து கொண்டால் நன்றாக இருக்கும்.
இன்னைக்கு கூட்டத்தொடர்லையுமே வந்து ஃபஸ்ட்டு ஒரு அரை மணி நேரமாக வந்து அமைச்சர் duraimurugan அவர்களுக்கான கேள்வியாகவே இருந்ததாக வந்து போயிட்டு இருந்தது.
சபாநாயகரே ஒரு கட்டத்தில் என்னன்னா அரை மணி நேரமா பதில் சொல்லிட்டு இருக்காரு என் மனுஷன், எல்லா கேள்வியும் அவருக்கே வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி வந்து பேசிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து அடுத்தடுத்து கட்சிகள்லாம் வந்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
அது ஏன் அந்த மாதிரி அப்படின்னா, அது வந்து ஏதோ டார்கெட் பண்ணதா கூட நினச்சிக்க வேண்டாம். என்ன அப்படின்னா, இப்போ மழை பெஞ்சு முடிஞ்சிருக்கு, வெள்ள நிவாரணப் பணிகள், நீர்நிலைகள் பிரச்சனைகள் இருக்குங்கனால இப்போ தான் அந்த விஷயத்தை பேச முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. காங்கிரஸ் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் selvaperunthagai கூட வந்து சொல்லியிருப்பார், நான் அடுத்த வாட்டி எம்எல்ஏ வர்றது உங்கள் கையில் தான் இருக்குது, என் தொகுதியில் அவ்வளோ பிரச்சனை இருக்குது, நீங்கள் சரி பண்ணலன்னா வந்து உங்களை நம்பி நான் சொல்லியிருக்கேன், எதை பார்த்து செய்யுங்க, இல்லாட்டி ஓட்டு போட மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி நகைச்சுவையாக சொல்லியிருப்பார்.
ஆமா, நம்பிதான் வந்து நான் அந்த பக்கம் அப்படி சொல்லி வச்சிருக்கேன்லாம் சொன்னார்.
நிறைய விஷயங்கள் இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஸோ அதனால் அந்த ஒரு காரணத்தினால தான் duraimurugan அவர்களுக்கு கேள்விகள் அதிகமாக இருந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு.
இந்த Adani விவகாரம் தொடர்பாக வந்து anbumani அவர்கள் கேட்ட கேள்விக்கு சட்டசபையில வந்து முதல்வர் அவர்கள் பதிலளிக்கிற விதமாக அவர் ஒரு கேள்வி அங்க வந்து எழுப்பியிருக்காரு போல. Adani விஷயம் இன்னமும் வந்து கட்சிகளுக்குள்ள வந்து ஒரு பெரிய விஷயமா போயிட்டு இருக்கு போல. திமுக மேல இன்னும் விமர்சனங்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க போல அந்த விஷயத்தை வச்சு.
நவம்பர் மாத இறுதியில் Adani குழுமத்தின் மேலே ஒரு ஊழல் குற்றச்சாட்டு அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்காக பதிவு பண்ணப்பட்டு அந்த வழக்குடைய சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அது ஊடகங்களில் வெளியாகி இருந்துச்சு, வெப்சைட்டில் இருந்துச்சு, நம்மளும் படித்து பார்த்தோம், வீடியோஸ் நிறையா பேசியிருந்தோம். அதில் வந்து அதை ஒட்டி பாமக தரப்புலையும் பாஜக தரப்புலையும் கேள்வி எழுப்பப்பட்டிருந்துச்சு. அதில் வந்து பாஜக தரப்புக்கு ஏன்னா பெருசாக கேள்வி கேட்க முடியாது, Adani இருக்கானால அவங்க அதானியுடைய நண்பர்கள். பாமக என்ன சொன்னாங்கன்னா, முறையான விசாரணை வேணும், Adani வந்து பார்த்துட்டு போனார், ஜூலை பத்தாம் தேதி வந்து பார்த்துட்டு போனதாக தகவல் சொல்லப்படுது, அது ஏன் அந்த ரகசிய சந்திப்பு, விளக்கம் கொடுங்க, ஆமாம் இல்லைன்னு சொல்லுங்கள் அப்படிங்கிற விஷயங்கள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் தமிழ்நாடு மின்சார வாரியம் பேர் அதில் இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த டீட்டெயில்ஸ் லிஸ்டெல்லாம் சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதில் வந்து என்ன அப்படின்னா, இதுக்கு வந்து நடுவில் வந்து அந்த அதானியை முதலமைச்சர் சந்தித்தார் அப்படிங்கிற ஒரு சர்ச்சை வந்து தொடர்ச்சியாக ஊடகங்கள்லாம் மறைமுகமாக பேசப்பட்டு இருந்துச்சு. அப்புறம் முதல் முறையாக ராம்தாஸ் பெரியய்யா வந்து சொல்லியிருந்தார். அடுத்து anbumani அதை எடுத்து பேசு பொருளாகிட்டு இருக்கும்பொழுது தான் நடுவில் வந்து இரண்டு தினங்களுக்கு முன்னாடி அமைச்சர் senthilbalaji வந்து விளக்கம் கொடுத்திருந்தார். Adani சந்திப்பு நடைபெறவே இல்லை, நாங்கள் Adani கூட ஒப்பந்தம் போடவே இல்லை, இது வந்து திட்டமிட்ட அவதூறு, இனிமேல் அவதூறு பரப்பினா வழக்கு தொடர்வேன், அரசு சார்பாக வழக்கு தொடரப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தார். இந்த நிலையில தான் இன்னைக்கு வந்து இந்த விவகாரம் தொடர்பாக வந்து முதலமைச்சர் பதில் அளிச்சிருக்கார். என்ன அப்படின்னா, Adani என்னை வந்து சந்திக்கவில்லை, நான் அதானியை பார்க்கவே இல்லை,
சொல்லிட்டாங்களா? இவ்வளோ நாள் பேசிட்டு இருந்த டாக்குக்கெல்லாம் புள்ளி வச்சிட்டாரு.
நான் அதானியை என்னை வந்து சந்திக்கல, நான் அதானியை பார்க்கவே இல்லை அப்படின்னு விளக்கம் சொல்லிட்டாரு. அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, Adani மேலே வந்து JPC வேணும், ஜாயின்ட் பார்லிமெண்ட்ரி கமிஷன் கமிட்டி விசாரணை வைக்கணும் அப்படின்னு சொல்லி திமுக வலியுறுத்திக்கிட்டு இருக்கு. நாங்கள் அதானியை விசாரிக்க சொல்லி கேட்குறோம், நீங்கள் பிரச்சனை இல்லாமல் இருந்தீங்க, நேர்மையானவங்களாக இருந்தீங்கன்னா நீங்களும் கேட்பீங்களா, ஆதரிக்க தயாரா, பாஜக பாமக ஆதரிக்க தயாரா அப்படின்னு பதில் சொல்லி முடிச்சிருந்தார். இந்த பதிலுக்கு அது கேள்வி எழுப்பியிருந்தார். இந்த கேள்விக்கு வந்து anbumani Ramadoss திருப்பி ஒரு மறுபடியும் சவாலை ஏற்றுக்கொண்டு JPC விசாரணையை நான் ஆதரிக்க தயார். என்னுடைய கேள்வி என்னன்னா, தமிழ்நாடு மின்சார பேர் இருக்குது, அதில் ஊழல் நடைபெற்றுக்கிட்டு இருக்குங்கிற குற்றச்சாட்டு இருக்குது, அதை முறையாக விசாரிக்க தயாரா? cbi விசாரணை நாங்கள் கோருகிறோம், விசா நீங்கள் கொடுக்க தயாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியை மறுபடியும் தூக்கி வச்சிருக்காரு. ஸோ
இப்போதானே ஜெயிலுக்கு போயிட்டு வந்திருக்காரு. திரும்பவும் அவர் மேலே வந்து விசாரணை, இபி சம்பந்தமாக விசாரணை வந்ததுன்னா அவருக்கு தானே பிரச்சனை.
இருமா, இன்னும் டிரான்ஸ்ஃபார்மர் ஊழல் வேறு இருக்குது, நீ அதுக்குள்ளே இந்த விவகாரத்துக்கு போகிற டிரான்ஸ்ஃபார்மர் முடிச்சுட்டு இதுக்கு வரலாம்.
இல்லை, இப்போ அவர் இபிக்கு தானே கேள்வி வைக்கிறாரு அப்படிங்கிறப்ப ஆப்வியஸாக இங்கேயும் அவர் தானே இருக்காரு.
ஆமாம், இங்கே இருக்க தான் செய்கிறாரு, என்ன பண்ணுறது
சுற்றி சுற்றி எல்லா இடத்துலையும் மினிஸ்டராக இருந்து, அங்கே இருக்கும் போது அங்கேயும் மினிஸ்டராக இருந்து, இந்த ஆட்சி இருக்கும்போது இங்கேயும் மினிஸ்டராக இருந்து, எல்லா இடத்துலையும் இப்போ வந்து மொத்தமாக வாங்கி கட்டுறாரு போல.
என்ன பண்ணுறது? இப்போ வந்து செந்தில் பாலாஜி அதிமுக விமர்சிக்கும், அப்போ திமுக விமர்சிச்சு, இப்போ திமுகவுக்கு பதிலாக அதிமுக விமர்சிக்க போகுது.
ஆமாம்,
அது மொத்தம் எங்கே போனாலும் அமைச்சர், எங்கே போனாலும் விமர்சனம் தான். காய்ச்ச மரம் கல்லடிப்படுது அப்படின்னு அவருக்கு அவரே சொல்லி ஆறுதல் தேர்த்திக்க வேண்டியதான்.
ரைட்டு. சரி, இப்போ அந்த JPC இந்த இதுக்கு மேலே இருக்கிற விசாரணையெல்லாம் நடக்குமா?
கேட்டிருக்காங்க பார்லிமெண்ட். சி ஒரே விஷயம்தான், திமுகக்கும் தெரியும் பாமகக்கும் தெரியும், Adani மேலே JPC இல்லை, எந்த பிசியும் வைக்க மாட்டாங்க அப்படின்னு. ஐபிசி கூட போட மாட்டாங்க. இப்போ ஐபிசி வேறு இல்லாமல் போச்சு, பிஎன்எஸ் ஆகி போச்சு.
ஆமாம்,
நடக்காதுங்கிறது ஊரறிஞ்ச விஷயம். ஏன்னா ஜிஎம் Adani யும் இப்படி இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி அதனால மாற்றி மாற்றி சவால் விட்டுக்க வேண்டியதான்.
ரைட்டு. ஆக மொத்தத்தில் வெறும் அங்கே கேட்ட கேள்விக்கு சும்மா இங்கே இங்கே வந்து நம்ம பேசணுமேங்கிறதுனால ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க அப்போது. ரைட்டு. சரி, இது எல்லாத்தையும் தாண்டி வந்து இந்த கூட்டத்தொடர் இதெல்லாத்தையும் தவிர்த்து தூய்மை பணியாளர்கள் பொதுவாக நம்ம சாலைகள் நெடுஞ்சாலைகள்லேருந்து பள்ளிக்கூடங்கள்லேருந்து அரசு வேலைகளாக அந்த விஷயத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஆறு மாத காலங்களாக சம்பளமே கொடுக்கல அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வருது. அது உண்மையா? எந்த அளவுக்கு உண்மை? என்ன சம்பவம்?
தி நியூ இந்தியன் எக்ஸ்பிரஸ் ஊடகத்தில் இந்த செய்தி வெளியாகியிருக்கு, பிரசுரமாகிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பள்ளிகள் இருக்குல்ல, கிராமப்புற பகுதிகளில் இருக்க பள்ளிகளுக்கு வந்து பள்ளிகளில் துப்புரவு பணி, தூய்மை பணியாளர்களாக இருக்கக்கூடிய அந்த டாய்லெட்ஸ், அங்கே இருக்க டாய்லெட்ஸை க்ளீன் பண்ணக்கூடிய வேலை பார்க்கக்கூடிய ஊழியர்களுக்கு வந்து ஆறு மாத காலமாக சம்பளம் கொடுக்கப்படவில்லை அப்படிங்கிறதா தகவல் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி சுமார் முப்பதாயிரம் பேர் வந்து ஊதியமே இல்லாமல் வேலை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அவர்களுக்கான ஊதியத்தை அந்த பள்ளியை சேர்ந்த ஆசிரியர், தலைமை ஆசிரியர் தான் கை காசை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற தகவல் தான் வெளியாகியிருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, department of rural development and Panchayat Raj அவங்க வந்து நிதியை மார்ச் மாதத்துலேருந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க, ஃபண்ட்ஸ் வரல, எங்களால் கொடுக்க முடியல அப்படிங்கிறது தகவலாக சொல்லப்படுது.
இல்லை, ஃபண்டு வரல அப்படிங்கிறதுக்காக வந்து அவங்களுடைய வாழ்வாதாரம் அதை அடிப்படையாக வச்சு தான் இருக்குது அப்படிங்கிறப்போ ஆறு மாதம் கொடுக்கலங்கிறது ரொம்ப அதிகபட்சம் இல்லையா? அவங்களுக்கு என்ன சம்பளம் ஐம்பதாயிரம் ஒரு லட்சமாக கொடுக்க போகிறாங்க ஒருத்தருக்கு?
இதில் வந்து என்ன பண்ணால், இது தொடர்பாக அவங்க வந்து சிலர்கிட்ட கருத்து கேட்டிருக்காங்க. பணியாற்றக்கூடியவர்கள், அரசு சைடில் இருக்கவங்க, பள்ளி தரப்பில் இருக்கவங்க. அதில் சொலாச்சி அப்படிங்கிறவங்க கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் இருக்க ஏதோ ஒரு கிராமப்புற பகுதியில் ஒரு பள்ளியில் பணிபுரிகிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த ஆண்டு பன்னெண்டு மாதத்தில் ஆறு மாதம் தான் அவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்காங்க. மீதி ஆறு மாதத்துக்கான சம்பளம் வரல.
போன வருஷமே.
போன வருஷத்துக்கான ஆறு மாதம் வரல. ஒன்பதாயிரம் ரூபாய் ஆறு மாதத்துக்கு சேர்த்து
இது என்ன கணக்கு?
ஆயிரத்தி ஐநூறுரூவா மாதம். இந்த வருஷம் இன்னும் ஆறு மாதம் முடிய போகுது. இப்போ டிசம்பர் வந்துச்சு, இந்த கல்வியாண்டுக்கான ஆறு மாதம் முடிய போகுது. இங்கே இன்னும் சம்பளம் வரல. ஆக மொத்தம் இரண்டு ஆண்டுகளுக்கும் கல்வியாண்டையும் சேர்த்து பதினெட்டாயிரம் ரூபாய் வரல அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் இல்லாமல் செலவுகளை ஓட்டுவது கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற விஷயங்களை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதுதான் பதினெட்டாயிரம் அவங்க வரணும் அப்படின்னு. இதில் இன்னொரு சிக்கல் என்ன இருக்குன்னா, திருப்பதி அப்படிங்கிற ஒரு ஆக்டிவிஸ்ட் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஆயிரம் ரூபாய் தான் வந்து இப்போ ப்ரைமரி ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கு கொடுக்குறாங்க. இது ரொம்ப வந்து குறைவான தொகையாக இருக்குது. அவங்களுடைய வாழ்வாதார தேவைகளுக்கு இது வாழ் அடிப்படை தேவைகளுக்கே இது பத்தாது. அப்படிங்கும் பொழுது நாங்கள் வந்து கூடுதல் தொகை வேணும், ஐயாயிரம் ரூபாயை உயர்த்தணும்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த நிலையில் இருக்க சம்பளத்தையே கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது வந்து ரொம்ப சரியில்லாத ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு அவர் வந்து பதிவு பண்ணியிருக்காரு. கவர்மெண்ட் வந்து இதை வந்து நான்கு கேட்டகரியாக பிரிக்கிறாங்க. Primary school, middle school, high school, higher secondary school அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. இதுக்கு வந்து அங்கே பணிபுரியக்கூடிய ஊழியர்களுக்கான சம்பளம் ஒரு தொகை, ப்ளஸ் வந்து டாய்லெட் மெயின்டெனன்ஸ் ஃபண்ட் அப்படின்னு ஒன்று வைக்கிறாங்க. ப்ரைமரி ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அங்கே வேலை பார்க்குறவங்களுக்கு ஆயிரம் ரூபா சம்பளம், மிடில் ஸ்கூலுக்கு ஆயிரத்தி ஐநூறு, ஹை ஸ்கூலுக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய், ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வேலை பார்க்குறவங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய். இது வந்து அவங்களுக்கான ஊதியம். ஃபண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ப்ரைமரி ஸ்கூலில் வேலை டாய்லெட் மெயின்டெனன்ஸுக்கு முந்நூறு ரூபாய், மிடில் ஸ்கூலுக்கு ஐநூறு, ஹை ஹை ஸ்கூலுக்கு எழுநூற்றம்பது, ஹையர் செகண்டரிக்கு ஆயிரம் ரூபாய் அப்படிங்கிற இதையும் வந்து விமர்சனத்துக்குள்ளாகுது. என்ன அப்படின்னா, ஒரு முந்நூறுரூவாயை வச்சுக்கிட்டு ஒரு பள்ளிக்கான அந்த மெயின்டெனன்ஸ் செலவு பார்க்க முடியாது. பெனாயில் வாங்கணும், ப்ளீச்சிங் பவுட்ரு, ப்ரஷ்ஷு அப்படி இப்படின்னு அந்த சானிட்ரி திங்ஸ் வாங்க வேண்டியிருக்கும், அது பத்த மாட்டேங்குது அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. இது யார் சொல்கிறா அப்படின்னா, தமிழ்நாடு பிரைமரி ஸ்கூல் டீச்சர்ஸ் ஃபெடரேஷனுடைய அதில் இருக்கிற கனகராஜ் அவர்கள் தான் குறிப்பிட்றாரு. இன்னொரு விஷயம் அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோய அவர் வந்து கோயம்புத்தூர் பகுதி சேர்ந்தவர். கோயம்புத்தூரில் வந்து கிராமங்களை வந்து பிளாக் பிளாக்காக பிரிச்சிருப்பாங்க. பிளாக் அப்படின்னு சொல்லுவாங்க. மொத்தம் பன்னிரெண்டு பிளாக் இருக்குது. அதில் அறுநூற்றி எழுபத்தி ஒரு அரசு பள்ளிகள் இருக்குது. இதுக்கு சுமார் அறுபது லட்ச ரூபாய் வந்து தேவைப்படும். இந்த நிதி வந்து கொடுக்காதனால வேலை பார்க்கவங்க கை காசு போட வேண்டிய ஒரு நிலைமை ஏற்படுது அப்படிங்கிற கருத்தை பதிவு பண்ணியிருக்காங்க.
அவங்களுடைய அதிகபட்ச சம்பளமே மூவாயிரக்குள்ள தான் இருக்குது. மினிமம் தௌசண்ட், அதிகபட்சமாக வந்து மூவாயிரம் தான் இருக்குது. அப்படிங்கிறப்போ வந்து இந்த சம்பளத்தை அவங்க வைக்கிற கோரிக்கை மாதிரி உயர்த்தி கொடுக்கணும். ரெண்டாவது வந்து சொல்கிற மாதிரி அதுவே ரொம்ப மினிமமான அமௌண்ட்டு தான் அப்படிங்கிறப்போ அதை கூட ஆறு மாதமாக நிறுத்தி வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்போ இதை ஏன் வந்து அரசு தரப்புலேருந்து இதை பெரிதளவில் கண்காணித்து அவங்களுக்கான ஃபண்டை வந்து கொடுக்க மாட்றாங்க?
சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தான் இங்கே வந்து ரூரல் Panchayat Raj அவங்களுக்குலாம் ஃபண்ட்ஸ் வரணும். ஏன்னா ஸோ அந்த ஃபண்ட்ஸ் அங்கே அங்கே சோக் ஆகும்போது இவங்க வந்து இங்கே இருக்க ஃபண்ட்ஸை கொடுக்கறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அதை தாண்டி வந்து அடிப்படை தேவைகளுக்கான ஃபண்ட்ஸை விட்டுட்டு இவங்க ஆடம்பர தேவைகளுக்கான ஃபண்ட்ஸை வந்து அதை வந்து டைவர்ட் பண்ணி விடுறது அந்த மாதிரியான சிக்கலும் இருக்குது. அவங்க தானே வாழ்வாதார பிரச்சனை, அவங்களுடைய போராட்டத்தை யார் கேட்க போகிறா அப்படின்னு சொல்லிட்டு எப்பயாவது ஒருக்கா வந்து துணை முதல்வர் பிறந்த நாள்னா ஒரு பிரியாணி போட்டுறது, மழை நிவாரண ப பணிகள் முடிஞ்சோடனே முதலமைச்சருக்கு பக்கத்தில் உட்கார வச்சு ஒரு விருந்து போட்டுறது, போட்டோம்னா பார்த்தீங்களா தாய் இல்லம் கொண்ட தலைவர் அப்படின்னு சொல்லி முடிச்சுக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோ ஷூட்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்களோ என்னவோ.
இது மாதிரிலாம் ஒரு சைடு இருந்தாலும் இன்னும் இது மாதிரி க்ளீன் பண்ணுற ஆட்கள் அங்கே இல்லாமல் ஸ்டூடெண்ட்ஸே க்ளீன் பண்ணுற மாதிரியான ஸ்கூல்ஸ் எல்லாம் இன்னும் இருக்குது. அதோட நிலைமை இன்னும் பரிதாபமாக இருக்குமே.
இல்லை, அது வந்து அங்கே ஆட்கள் இருக்காங்கங்கிறத தாண்டி அங்கே வேலை பார்க்கக்கூடிய ஆசிரியர்களுடைய சாதிய மனநிலை தான் வந்து அது குறிக்குது. ஆள் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆள் வைங்க, இல்லை அப்படின்னா நீங்கள் க்ளீன் பண்ணுங்கள், ஸ்டூடெண்ட்ஸுக்கு வச்சு எப்படி க்ளீன் பண்ண முடியும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அது வந்து சாதிய மனநிலை தான், அங்கே இருக்க ஊழியர்களுடைய சாதிய மனநிலை தான் காட்டுது அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்ணணும்.
இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அரசு இன்னும் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தி நிதியை கொஞ்சம் சீக்கிரமாக வாங்கி கொடுத்தாங்கன்னா அவங்களுடைய வாழ்வாதாரமாவது பாதிக்கப்படாமல் இருக்கும். ஏன்னா ரொம்ப மினிமமான அமௌண்ட்டு தான் வந்து அவங்களுக்கு போய் சேருது அப்படிங்கிறப்போ அதையாவது முறைப்படுத்தி அவங்களுக்கு கொஞ்சம் வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும்.
விரைவில் அதுக்கான நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்புகிறோம். பார்ப்போம்.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.